Hi students, Thala_annan YouTube channel Alagappa university distance எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் கவனத்திற்கு, வரக்கூடிய டிசம்பர் 2025 டிசம்பர் 26ஆம் தேதி தொடங்க போகிற எக்ஸாமுக்கு நம்மகிட்ட மாணவர்களுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் நம்மகிட்ட பிடிஎஃப்ல இருக்குது. இது மாணவர்களுக்கு தெரியும், தெரியாம மாணவர்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. நம்மகிட்ட BA Tamil, BA English ரெண்டுலையும் ஃபஸ்ட்டு செமஸ்டருக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் மட்டும் இருக்குது. நாம கொடுக்குற கொஸ்டின் பேப்பர் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம கொடுக்குற கொஸ்டின் பேப்பரை மட்டும் மாணவர்கள் நீங்கள் படிச்சுட்டு போனால் போதும். உங்களுக்கு தேவையான நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 50% மதிப்பெண் எடுக்கிறதுக்கான உங்களோட சோர்ஸ் உங்கள் கையிலே இருக்கும். அதனால் மாணவர்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் தேவைன்னா உடனே நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து நம்ம கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து வெறும் 39 ரூபா ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் பண்ணால் போதும், உங்களுக்கான பிடிஎஃப் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைக்கப்படும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட BSc computer science first semester படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான BSc program in C இருக்குது பார்த்தீங்களா, 130 13 அப்படிங்கிற புக்குக்கான இப்போ அந்த கொஸ்டின் பேப்பர் நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் வாங்கிக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு பாடத்தில் நீங்கள் வந்து நாலாம் செம்மோ, அஞ்சாவது செம்மோ, இல்லை ஃபஸ்ட் செம்மோ, செகண்ட் செம்மோ, bsc மேக்ஸோ, எம்எஸ்சி மேக்ஸோ ஏதோ ஒரு பாடம் படிக்கிறீங்க, அதில் உங்களுக்கு வந்து கொஸ்டின் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுடைய அந்த புக்கை பிடிஎஃப் நீங்கள் அனுப்பிட்டு, சார் நான் இந்த சப்ஜெக்ட் எனக்கு வந்து கொஸ்டின் கிடைக்குமா நீங்கள் கேட்கணும். நீங்கள் கண்டிப்பாக பே பண்ணக்கூடாது. அப்படி தனிப்பட்ட முறையில் கேட்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்மளால் புக் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். ஆனால் அதுக்கான கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட ஒரே ஒரு மாணவருக்காக நம்ம புக்கு கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கணும்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் 119 ரூபா பே பண்ணணும். ஆனால் கண்டிப்பாக நம்மளால் கொஸ்டின் ரெடி பண்ண முடியும். ஆனால் நீங்கள் வந்து யாருமே நம்மகிட்ட கேட்காம பெர்மிஷன் இல்லாமல் யாரும் ஜிபே பண்ணக்கூடாது. நீங்கள் புக்ஸை அனுப்பிட்டு எனக்கு இந்த சப்ஜெக்ட்டுக்கு எனக்கு கொஸ்டின்ஸ் வேணும்னு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணால் போதும். அதை பார்த்துட்டு நான் கண்டிப்பாக வந்து என்னால் அதுக்கு கொஸ்டின் ரெடி பண்ணி தர முடியும்னா, என்னால் அதுக்கான சோர்ஸ் என்கிட்ட இருந்துச்சுன்னா, நான் என்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நான் எடுக்கிறதுனா கண்டிப்பாக என்கிட்ட ஒரு 4 வருஷம் கொஸ்டின் என்கிட்ட இருக்கணும். அப்படின்னா தான் என்னால் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எடுக்க முடியும். அதனால் நான் வந்து அதுக்கு அப்புறம் பார்த்துட்டு என்னால் முடிஞ்சால் மாணவர்கள் உடனே வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுவேன். நான் எப்போ பார்க்கணும் பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து என்னால் ரெடி பண்ண முடியும்னா தான் உங்களை பணம் போட சொல்லுவோம். நம்ம ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எனக்கு ஒரு நாள் டைம் கொடுத்தா போதும். உங்களுக்கு என்ன சப்ஜெக்டாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்னால் ரெடி பண்ண தர முடியும். ஆனால் அதுக்கு கண்டிப்பாக மாணவர்கள் நீங்கள் எனக்கு வந்து கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதை விட முக்கியம் கண்டிப்பாக மாணவர்கள் என்கிட்ட வந்து நீங்கள் வந்து பெர்மிஷன் இல்லாமல் கண்டிப்பாக யாரும் பணம் போடாதீங்க. என்கிட்ட இருக்கிற கொஸ்டின்ஸுக்கு மட்டும் நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம், அதுக்கு மட்டும் பணம் போடுங்க, மற்ற கொஸ்டின் போடாதீங்க. அதே மாதிரி மாணவர்கள் இதே மாதிரி அப்டேட் உடனே உடனே வேணும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வாட்ஸ்அப் சேனல் ஒன்று இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது. அதில் மாணவர்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான தகவல் வந்து நீங்கள் அதுலேருந்து இலவசமாக பெற்றுக்கலாம். மாணவர்களுக்கான அந்த எக்ஸாமுக்கு எப்படி எழுதணும், கைட்லைனு, ஹால் டிக்கெட்டு, ரிசல்ட்டு, எக்ஸாம் எல்லா அப்டேட்டும் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு மாணவர்களுக்கு என்ன தகவல் வேணாலும் நீங்கள் மாணவர்கள் நம்மகிட்ட தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பேசிக்கலாம். அதுக்கு மாணவர்களுக்கு எந்த சர்வீஸ் சார்ஜும் கிடையாது. மாணவர்கள் தேவைப்பட்ட மாணவர்கள் இந்த சர்வீஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. என்ன சப்ஜெக்ட் வேணும், என்ன சப்ஜெக்ட் கொஸ்டின் உங்களுக்கு தேவைப்படுங்கிறத வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையான தகவலை தர்றதுக்கு thala_annan YouTube channel மாணவர் நலனுக்காக காத்துட்ருக்கு. என்று மாணவர் நலனில் thala_annan YouTube channel, Alagappa university distance education.